நீரூற்றுகளை வறண்ட ஸ்தலமாக மாற்றுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். குடிகளுடைய பொல்லாப்பு நிமித்தம் செழிப்பான தேசத்தை உவர் நிலமாக மாற்றுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். அவாந்திர வெளியை தண்ணீர் தடாகமாகவும் வறண்ட நிலத்தை நீரூற்றுகளாகவும் மாற்றுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். கண்மலையை தண்ணீர் தடாகமாக மாற்றுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நிர்மூலமானவைகளை கட்டுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். பாழானதை பயிர் நிலமாக்குகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். காணாமற் போனதை தேடுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். துரத்துண்டதை திரும்ப கொண்டு வருகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நொண்டியானவனை ரட்சித்து தள்ளுண்டவனை சேர்த்து கொள்ளுவேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நசல் கொண்டதை திடப்படுத்துவேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். எலும்பு முறிந்ததை காயங்கட்டுபவரே உமக்கு ஸ்தோத்திரம். காற்றுக்கு ஒதுக்காகவும் பெருவெள்ளத்துக்கு புகலிடமாகவும் இருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். வறண்ட நிலத்துக்கு நீர்க்கால்களாகவும் விடாய்த்த பூமிக்கு பெரும் கன்மலையின் நிழலாகவும் இருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். குருடரின் கண்களை திறப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். குருடரை அவர்கள் அறியாத வழியில் நடத்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். குருடருக்கு முன்பாக இருளை வெளிச்சமாக்குகிறவரே, கோணலை செவ்வையாக்குபவரே உமக்கு ஸ்தோத்திரம். சோர்ந்து போகிறவனுக்கு பெலன் கொடுப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். சத்துவமில்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். இளைத்து போன உமது சுதந்திரத்தை திடப்படுத்தினவரே உமக்கு ஸ்தோத்திரம். தாகமுள்ளவன் மேல் தண்ணீரை ஊற்றுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளை ஊற்றுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். சமுத்திரத்தின் தண்ணீர்களை வரவழைத்து அவைகளை பூமியின் விசாலத்தின் மேல் ஊற்றுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
நீதியுள்ளவர்கள் மேலும் அநீதியுள்ளவர்கள் மேலும் மழையை பெய்ய பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எல்லோர் மேலும் தயவுள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். தீயோர் மேலும் நல்லோர் மேலும் தமது சூரியனை உதிக்க பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நன்றி அறியாதவர்களுக்கும் துரோகிகளுக்கும் நன்மை செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா ஜீவன்களுக்கும் ஏற்ற வேளையில் ஆகாரம் கொடுக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எல்லாருக்கும் ஜீவனையும் சுவாசத்தையும் சகலத்தையும் கொடுக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். மனுஷரையும் மிருகங்களையும் காப்பாற்றுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். சகல பிராணிகளின் வாஞ்சையையும் திருப்தியாக்குகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறதற்கு ஆகாரத்தையும் அளிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். பசியாயிருக்கிறவனுக்கு ஆகாரம் கொடுக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். தமக்கு பயந்தவர்களுக்கு ஆகாரம் கொடுக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் அனுபவிக்கிறதற்கு சகலவித நன்மைகளையும் சம்பூரணமாய் கொடுக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். கைகளின் கிரியையை ஆசீர்வதிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். தமக்கு பயந்தவர்களுடைய விருப்பத்தின்படி செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். தமக்கு பிரியமானவனுக்கு நித்திரை அளிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். தம்மில் அன்பு கூறுகிற யாவரையும் காப்பாற்றுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். கபடற்றவர்களை காக்கிற கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் சமீபமாயிருக்கும் கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். தமது வழிகளிலெல்லாம் நீதியுள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். தமது கிரியைகளிலெல்லாம் கிருபையுள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். வெண்கல கதவுகளை உடைப்பவரே, இருப்பு தாழ்பாள்களை முறிப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
அந்தகாரத்தில் உள்ள பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் உள்ள புதையல்களையும் கொடுப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். அந்தகாரத்தில் இருக்கிற ஆழங்களை வெளியரங்கமாக்குகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். துரத்துண்ட இஸ்ரவேலரை கூட்டி சேர்ப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். பறந்து காக்கிற பட்சி போல் எருசலேமின் மேல் ஆதரவாயிருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். பர்வதங்கள் எருசலேமை சுற்றிலும் இருக்குமா போல் என்றென்றைக்கும் தம்முடைய ஜனத்தை சுற்றிலும் நீர் இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நான் எருசலேமை சுற்றிலும் அக்கினி மதிலாயிருந்து அதன் நடுவில் மகிமையாய் இருப்பேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். சீயோனில் நெருப்பையும் எருசலேமில் சூளையையும் உடையவரே உமக்கு ஸ்தோத்திரம். எருசலேமை கட்டுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நீர் வீட்டை கட்டுகிறவர், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நீர் நகரத்தை காக்கிறவர், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புவது போல் எங்கள் சிறையிருப்புகளை திருப்புகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நெறிந்த நாணலை முறிக்காமலும் மங்கி எரிகிற திரியை அணைக்காமலும் இருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். துன்மார்க்கரின் கயிறுகளை கர்த்தர் அறுத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். துன்மார்க்கரின் வழியை கவிழ்த்து போடுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். துன்மார்க்கரை தரை மட்டும் தாழ்த்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். துன்மார்க்கரை சறுக்கலான இடங்களில் நிறுத்தி பாழான இடங்களில் விழ பண்ணுகிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். கட்டுக்கதைக்காரரின் குறிகளை அபத்தமாக்குகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். குறி சொல்லுகிறவர்களை நிர்மூடராக்குபவரே உமக்கு ஸ்தோத்திரம். தந்திரக்காரரின் கைகள் காரியத்தை முடிய நடத்தக்கூடாதபடி அவர்களுடைய உபாயங்களை அபத்தமாக்குகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். திரியாவரக்காரரின் ஆலோசனையை கவிழ்த்து போடுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். பூமியின் நியாயாதிபதிகளை அவாந்தரமாக்குபவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
பாவிகளுக்கு விலகினவரே உமக்கு ஸ்தோத்திரம். தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். மன்னிக்கிறதற்கு தயை பெருத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். அக்கிரமத்தையும் மீறுதலையும் பாவத்தையும் மன்னிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். பணிந்தவர்களின் ஆவியையும் நொறுங்கினவர்களின் இருதயத்தையும் உயிர்ப்பிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஒருவனை தாழ்த்தி ஒருவனை உயர்த்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். தாழ்ந்தவர்களை உயரத்தில் வைக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். துக்கிக்கிறவர்களை ரட்சித்து உயர்த்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். பெருமையுள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். தாழ்மையுள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆதி முதற்கொண்டு தலைமுறைகளை வரவழைக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ராஜாக்களுடைய கட்டுகளை அவிழ்க்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ராஜாக்கள் இடுப்புகளை கச்சை கட்டுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். மந்திரிகளை சிறைப்பிடித்து கொண்டு போகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீர்க்கால்களை போலிருக்கும் ராஜாவின் இருதயத்தை தமது சித்தத்தின்படி திருப்புகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேவரீர் நீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய கரத்திலே சத்துவமும் வல்லமையும் உண்டு, ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். ஞானிகளுக்கு ஞானத்தையும் அறிவாளிகளுக்கு அறிவையும் கொடுக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். மனுஷனுக்கு அறிவை போதிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டீரே உமக்கு ஸ்தோத்திரம்.
ஞானிகளை அவர்களுடைய தந்திரத்தில் பிடிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஞானிகளுடைய ஞானத்தை அழித்து புத்திசாலிகளுடைய புத்தியை அவமாக்குகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். இவ்வுலகத்தின் ஞானத்தை தேவன் பைத்தியமாக்குகிறீர், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டீரே, உமக்கு ஸ்தோத்திரம். உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தின் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தெரிந்து கொண்டீரே, உமக்கு ஸ்தோத்திரம். மெய்யாகவே ஜனங்களை சிநேகிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஜனங்களுக்கு கொடியாக நிற்க போகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆதாமின் புத்திரரை வெவ்வேறாய் பிரித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். சர்வ ஜனங்களின் எல்லைகளை திட்டம் பண்ணினவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஜாதிகளை தண்டிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஜாதிகளை ஆளுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். சமுத்திரத்திலே வழியையும் வலிய தண்ணீர்களிலே பாதையையும் உண்டாக்குபவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆமேன்.